இங்க வந்து நம்ம
பைத்தியக்கார மாதிரி கூட்டு வந்தது இவன். மாத்திட்டான் பாரு, திரும்ப மாத்திட்டான் பாரு. பைத்தியக்கார மாதிரி கூட்டு வந்தது இதோ இந்த மசாலா மண்டை. இந்த மசாலா மண்டை ட்ரிப்பு பிளானர் ஒன்று போட்டு கூட்டு போற கூட்டு போற இடம் எல்லாமே பாத்தீங்கன்னா வெறும் தண்ணி மட்டும் தான் இருக்கு.
பிளானரு. போடணும். எவனாவது வெளில வருவாங்கடா.
வெள்ளம் தான். எடுத்து எவ்வளவு வேணாலும் சாப்பிட்டுக்கலாம்.
மக்களே, இது வந்து மழை காலம், நாங்களாம் ஒன்றும் பண்ணவே முடியாது. நான் எதிர்பார்த்து
தீபாவளிக்கு முன்னாடியே போறேன்னு சொல்லிட்டு வெறும் மழையில மட்டும்தான் கூட்டு போவான். இவனை மாதிரி ஒரு ஆளை கூட வச்சு கூட்டு போவோம், செம்மையா அமையும் எல்லாம்.
எப்படி இருக்கு வெள்ளம்?
பண்ணவங்களுக்கு மட்டும்தான் ஃபால்ஸ்ல அனுமதி.
எப்படி இருக்குன்னு வெள்ளம்?
அவங்க நம்மளால எங்க குளிக்க போயிட்டாங்களா?
வாத்தா, இதுல போனா செத்துருவ தெரியுமா?
ஹாய் டூட், நம்ம இப்போ எங்க வந்திருக்கோம்னா ஒகேனக்கல் வந்திருக்கோம். இப்போ ஒகேனக்கல்ல பாத்தீங்கன்னா வெள்ளம் அதிகமா சூழ்ந்து இருக்கு.
சுழந்திருக்கு. பாம்புலாம் ஓடுதா?
பாம்புலாம் ஓடுதுங்க, பார்த்து இருந்தீங்க. மறுநாள் ஒரு நானும் என்னுடைய தற்குறியும் இங்க காணோம். தினேஷா பின்னாடி வரா. இங்க பாரு டூட்.
வணக்கம் ஐயா, வணக்கம் வணக்கம் வணக்கம். இதுதான் அருவி, இதுதான் குளிக்கலாம் இருக்கோம். அடிச்சுட்டு போயிடும் உங்களுக்கு.
ஏய், 10 10 ரூபா கொடுத்து பாத்துருக்கோங்க பாருங்கடா. அதுக்கு தான்டா இது பாத்து.
இல்ல, நம்ம டேரக்டா.
ஒண்ணுமே இல்லை.
கீழே பாம்பு.
என்னடா கை கட்டின்னு சொல்லுது?